அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் பூஜைக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி என்கின்ற வெற்றிக்கான நாளுக்கு. ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம வாழக்கூடிய இடத்துலையும், வேலை செய்யக்கூடிய இடத்துலையும், தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய அஞ்சு சூட்சமத்தை இன்றைய பதிவாக உங்களுக்கு அனுப்புகிறேன். எல்லாருமே இதை கவனித்து தயவு செஞ்சு இதை கடைபிடிச்சு பாருங்க. நம்மளோட இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி தான் நம்மளோட காரியங்களையே தடையாக மாற்றும். எந்த இடத்துல ஒரு பொருள் உடஞ்சிருக்குதோ, கிழிஞ்சிருக்குதோ, குப்பையடைஞ்சிருக்குதோ, அல்லது ரொம்ப நாள் பயன்படுத்தாமல் இருக்கிறீங்களோ, அந்த இடத்துல காரிய தடைகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் வாஸ்து சாஸ்திர அடிப்படையும் கூட. இயல்பாக சக்தி என்பது நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த சக்தி ஒரு இடத்துல முடக்கப்படும் போது அது சூட்சமமாக அது தொழிலையும் செல்வத்திலையும் ஆரோக்கியத்திலையும் முடையாகவே இருக்கும். ஆதலால் இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமியை முன்னிட்டு நம்ம எல்லாருமே சுத்தம் செய்யும் போது நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கவனித்து செஞ்சு பாருங்க. பத்து நாட்கள்லேயே உங்கள் வியாபாரத்தில், உங்கள் வீட்டில் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் வீட்டில் கவனித்து பாருங்க, கடந்த மூன்று மாதங்களாக பயன்படுத்தாத பொருள் என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஒரு சேர் வச்சுருப்போம், அது யூஸே இருக்காது, ஆனால் வச்சுக்கிட்டே இருப்போம். That's mean அது ஒரு முடக்கம். அதை ஒரு ரூமில் போட்டு க்ளோஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி உடஞ்சது, கிழிஞ்சது, டேமேஜ் ஆனது, பயன்படுத்தாதது கடந்த மூன்று மாதத்தில் தொடாமையே இருப்போம். அப்படி இருக்கக்கூடியதெல்லாம் அந்த இடத்த விட்டு ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது, ஏதாவது கதவு டர்ருன்னு சத்தம் வந்துக்கிட்டு இருக்குது, ஃபேனு தொடக்க தொடக்க தொடக்கன்னு ஓடுது, அல்லது ஃபேன் அப்படியே ஸ்டாப் ஆகி கிடக்குது, வாட்ச் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி கிடக்குது அப்படின்னா அதையும் மாற்றி விடுங்கள், தூக்கி போட்டு விடுங்க. அதற்கப்புறம் மிக முக்கியமாக உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எல்லா கார்னர், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்னரில் கண்டிப்பாக குப்பை படிஞ்சிருக்கும். அங்கெல்லாம் நல்லா துடைச்சி சுத்தப்படுத்திட்டு கோமயம் வாங்கி இந்த ஆயுத பூஜைக்கு எல்லா தேவையில்லாத பொருளையும் தூக்கி போட்டுட்டு கோமயம் வாங்கி முதல்ல ஃபுல்லாக அடித்து விடுங்க. அதற்கப்புறம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தையும் பன்னீரையும் கலந்து அடித்து விட்டு கழுவி விட்டுட்டு எல்லா கார்னர்லேயுமே ஒரு பவுலில் கல்லுப்பு வைங்க, அல்லது யூஸ் அண்ட் த்ரோ பேப்பர் கப்பில் கல்லுப்பு எல்லா கார்னர்லையும் வையுங்க. இதை வச்ச உடனேயே அங்கே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே நகர ஆரம்பிக்கும். உங்களுக்கே தெரியாமல் உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே சுறுசுறுப்பாகும். திடீர்னு ரொம்ப நாள் பேசாமல் இருந்தவங்க பேசுவாங்க, ரொம்ப நாள் வராத பணம் வரும், ஆர்டர் கிடைக்காம இருந்ததால் ஆர்டர் கிடைக்க ஆரம்பிக்கும், புது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கப்புறம் உங்களோட என்ட்ரன்ஸில் என்ன அலங்காரம் பண்ணியிருந்தாலும் சரி டோட்டலாக ரிமூவ் பண்ணிவிட்டு புது அலங்காரம் ஒன்று பண்ணி அதோட சென்டரில் முடிஞ்ச ஒரு குதிரையிலாட மாட்டுங்க, அல்லது ஏறு சிங்கி மூலிகையை மாட்டுங்க. ஏன்னா இது ஒரு இடத்துக்கு வரக்கூடிய எனர்ஜி, முதல் எனர்ஜி நல்லா இருந்தால் தான் அந்த வாடிக்கையாளர் நிறைந்திருப்பாங்க, நிலைத்திருப்பாங்க, அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கப்புறம் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல தூய நறுமணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அது ஸ்ப்ரே பண்ணுங்க, அல்லது குங்குளியம் சாம்பிராணியை போடுங்க, நல்ல தெய்வீக ஊதுபத்தி வாங்கி போடுங்க, தெய்வீக நறுமணங்கள் இருக்கிற மாதிரி பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா இந்த டைம்லேயே வந்து உங்களோட டேபிள் சேரை மாற்ற முடிஞ்சாலும் மாற்றி பாருங்க. அதுவே ஒரு வியாபாரத்தில் ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ மிக முக்கியமாக மாற்ற வேண்டியது நம்பர் ஒன், உடஞ்ச பொருள், கிழிஞ்ச பொருள், டேமேஜ் ஆன பொருள். ரெண்டாவது, கடந்த நூறு நாட்களாக பயன்படுத்தாமல் ஏதாவது பொருள் வச்சுருந்தீங்கன்னா அந்த பொருளை தூக்கி வீசிடுங்க, அல்லது பயன்படுத்தாத ஒரு ரூமில் போட்டு அதை க்ளோஸ் பண்ணி வைங்க. ரெண்டாவது. மூணாவது, ஆஃபீஸில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்னர்லையும் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். அந்த இடத்த நல்லா சுத்தப்படுத்தி அங்கே நான் சொன்ன மாதிரி கோமயத்தை தெளித்து விடுங்க. நாலாவது, அந்த இடத்துல பச்சை கற்பூரத்தையும் பன்னீரையும் கலந்து தெளிஞ்சதுக்கப்புறம் யூஸ் அண்ட் த்ரோ பேப்பர் கப்பில் கல்லுப்பு போட்டு வைங்க. அஞ்சாவது, நல்ல தெய்வீக நறுமணங்களை உருவாக்குங்க. நீங்கள் என்ன கம்பெனி வச்சுருந்தாலும் சரி, என்ன கடை வச்சுருந்தாலும் சரி, அங்கே தெய்வம் வரணும் அப்படின்னா நறுமணம் இருக்க வேண்டும். ஒரு வியாபார இடத்துல சக்தி ஓட்டம் நல்லா இருந்தால் தான் வியாபாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் வீடுமே நல்ல நறுமணத்தை ஏற்படுத்துங்க. இந்த அஞ்சு விஷயத்தை இந்த வியா தெய்வீகமான நாட்களில் முன்கூட்டி தயார் பண்ணி பாருங்க. ஆயுதம் மூட முடிஞ்சு தீபாவளிக்குள்ளேயே உங்களோட வியாபாரத்திலையும் வீட்டிலையும் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பெண்டிங் எல்லாம் சரியாகும், செல்வமும் கிடைக்கும், ஜனவசியம் பணவசியம் கிடைக்கும். அந்த பூஜை பண்ணுற இந்த பூஜை பண்ணுற அதெல்லாம் அடுத்தது, முதல்ல இதை பண்ணுங்க. அதற்கப்புறம் சரஸ்வதி பூஜையோட இரவு வியாபார இடத்துல பண்ண வேண்டிய ஒரு சூட்சம வழிமுறையையும், ஆயுத பூஜை அன்னைக்கு எந்த வழிமுறையில் திஷ்டி கழிக்கணும், சூட்சமமாக பழி வழிபாடு திஷ்டி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு அனுப்புகிறேன். இதை கடைபிடியுங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனம் பணம் உங்களுக்கு பெருக வேண்டும் என நானும் பிரார்த்திக்கின்றேன். வரும் தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு லட்சுமி குபேர தீபாவளி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் ஐம்பது நபர் வாங்குறவர்களுக்கு தெய்வீக குதிரை லாடத்தை அன்பளிப்பாக தரோம். பதினெட்டு விதமான சூட்சும பொருட்களை நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த இந்த தீபாவளி கிட்டு வேணும்னா உடனே தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.